இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பாக்கியா தனது ரெஸ்டாரண்ட்டில் வந்து எழிலின் படப்பிடிப்பு விழாவை வந்து திரும்ப திரும்ப போட்டு கொண்டு அங்கு வார கஸ்டமரிடம் வந்து அது தனது மகன்தான், எனது பேரை வைத்து தான் படத்தை வந்து இயக்கியுள்ளார் என்று பெருமையாக வந்து பேசுகிறார். இதைத் தொடர்ந்து ஈஸ்வரி கோபியிடமிருந்து பாக்கியாவிடம் வந்து பேச வேண்டும் என்று இருவரையும் வந்து அமர வைக்கிறார். இதன் போது ஜெனி அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை என்று செழியன் அங்கு வந்து சென்று விட்டான். ஆனால் அவர்கள் வந்து செழியனை அவர்களுடைய பக்கமே இழுத்தெடுக்க பிளான் பண்ணுகிறார்கள் என்று அதிர்ச்சி தகவலை வந்து சொல்கிறார். இதை கேட்ட பாக்கியா அவர்கள் அப்படி பண்ண மாட்டார்கள், செழியனுக்கு எங்கே இருக்க பிடிக்குதோ அவன் அங்கே வந்து இருக்கட்டும் என்று சொல்ல, உனக்கு உன் புள்ள மீது கொஞ்சம் அக்கறை இல்லையா என்று திட்டுகிறார். ஆனாலும் கோபி பாக்கியா சொல்வது சரிதான், அவர்கள் இப்போது வளர்ந்து விட்டார்கள், அவர்களை இழுத்து பிடிக்க வேண்டாம் என்று பேசுகிறார். இன்னொரு பக்கம் இனியா ஆகாசம் வந்து பார்ப்பதற்காக செல்வி வீட்டுக்கு வந்து செல்கிறார். அங்கு இனியா சென்றதும் ஆகாஷ் பயப்பட தனக்கு யாரு நினைத்தும் பயம் இல்லை என்று ஆகாஷுக்கு வந்து புத்தகம் ஒன்று பரிசாக கொடுக்கிறார். அந்த நேரத்தில் செல்வி வீட்டுக்கு வருகிறார். இதனால் வந்து இனியா பதறி அடித்து வீட்டுக்குள்ளே வந்து போய் ஒளிகிறார். செல்வியை கண்டதும் ஆகாஷ் பயத்தில் நடுங்க என்ன நடந்தது என்று செல்வி விசாரித்து விட்டு தான் வந்து போனை எடுக்க வந்ததாக எடுத்து விட்டு செல்கிறார். அதன் பிறகு இனியாவும் வந்து வீட்டுக்கு கிளம்பி செல்கிறார். இறுதியில் வந்து எழில் வீட்டில் உள்ள அனைவரையும் வந்து அழைத்து ஒரு விஷயம் சொல்லணும், அது வந்து சர்ப்ரைஸ் என எல்லாரையும் வந்து அழைக்கிறார். மேலும் வரும்போது வந்து செழியனையும் கூடவே கூட்டி வருகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.